வணக்கம். நேற்றைய இரவு பொழுது மதுரை mattuthavani பகுதியில் அமைந்திருக்கிற ஒரு மிகப்பெரிய தோரண வாயில் என்பது இடித்து தள்ளப்பட்டது. இந்த பகுதியில் தான் இடிக்கப்படுவது மாநகராட்சி அதிகாரிகள் முன்னிலையில் இடிக்கப்பட்ட பொழுது இருவர் பலத்த காயம் என்பதை அடைந்தனர். உடனடியாக அங்கே இருந்த அவர்கள் அவரை மீட்டு மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அவசரமாக கொண்டு போய் சேர்த்த பொழுதும் கூட ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் 2 பேர் மீது தற்சமயம் மதுரை மாநகர காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். மதுரை mattuthavani பகுதி சாலையில் நடுவே இருந்த தோரண வாயில் இடிக்கும் பணியின் போது பொட்லைட் இயந்திரத்தின் மீது கட்டிடத்தூண் இடிந்து விழுந்து விபத்து ஆனது. பொட்லைட்டன் ஆபரேட்டர் உடல் நசுங்கி பரிதாபமாக அந்த இடத்திலேயே உயிரிழந்தக்கூடிய சம்பவம் என்பது அரங்கேறியது. அருகில் நின்று கொண்டிருந்த ஒப்பந்ததாரர் படுகாயம் அலட்சியமாக இடிப்பு பணிகளை மேற்கொண்டதால்தான் மாநகராட்சி நிர்வாகம் இடிப்பு பணிகளை மேற்கொண்ட காரணத்தினால் இதுபோன்ற அசம்பாவிதம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஐந்தாம் உலக தமிழ் மாநாட்டை முன்னிட்டு 1981ஆம் ஆண்டு ஜனவரி 4ஆம் தேதி மதுரை மாநகருடைய கிழக்கு நுழைவாயிலில் பகுதியான mattuthavani பகுதியில் நக்கீரர் தோரண வாயில் கட்டடம் கட்டப்பட்டிருந்தது. தற்போது mattuthavani பகுதியில் இருந்து பேருந்து நிலையம் வரை ஆம்னி பேருந்து நிலையம், பல்வேறு வணிக நிறுவனங்கள் உருவான நிலையில் mattuthavani சாலை விரிவாக்க பணிகளும் நடைபெற்றிருந்தது. இதில் நாள்தோறும் நக்கீரர் தோரண வாயில் உள்ள சாலை வழியாக பல்லாயிரக்கணக்கான வாகனங்களும் ஆயிரக்கணக்கான பேருந்துகளும் கடந்து செல்லும் நிலையில் தோரண வாயில் போக்குவரத்திற்கு இடையூறாக இருப்பதாகவும் அதனை அகற்ற வேண்டும் என கூறி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் பொதுநல வழக்கு என்பது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதனையடுத்து தான் மதுரை mattuthavani பேருந்து நிலையத்தின் முன்பாக உள்ள நக்கீரர் தோரண வாயில் மற்றும் KK நகர் மாவட்ட நீதிமன்றம் அருகே உள்ள தோரண வாயில் ஆகிய 2 தோரண வாயில்களையும் இடிக்க நீதிமன்றமானது உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் மதுரை mattuthavani பகுதியில் உள்ள நக்கீரர் தோரண வாயில் இடிக்கும் பணியின் பொழுது நேற்று இரவு அந்த ஆபரேட்டர் என்று சொல்லக்கூடியவரும் அதே சமயம் ஒப்பந்ததாரரும் உடனடியாக அந்த இடத்திலிருந்து பாதிக்கப்பட்டிருந்தனர். கற்கள் இடிந்து விழுந்த காரணத்தினால் அந்த ஆபரேட்டர் என்று சொல்லக்கூடியவர் அந்த இடத்திலே உயிரிழக்கக்கூடிய சம்பவம் என்பது அரங்கேறியது. இதனை அடுத்து தான் தற்சமயம் அந்த வழக்கானது மதுரை காவல்துறையினரை பொறுத்தவரையில் 2 பேர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். மதுரை mattuthavani பகுதியில் இருந்த நக்கீர தோரணவாயில் இடிக்கும் பணியில் ஈடுபட்ட போது தூண் இடிந்து விழுந்த விபத்தில் பொட்லைன் ஆபரேட்டர் மற்றும் உலகாணி அருகே உள்ள வரப்பாப்பட்டியைச் சேர்ந்த நாகலிங்கம் என்ற இளைஞர் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலே பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்நிலையில் பணியின் பொழுது அலட்சியமாக இருந்ததாக கூறி மாநகராட்சி அதிகாரி மற்றும் ஒப்பந்ததாரர் நல்ல தம்பி ஆகிய இருவர் மீது PNS சட்டப்பிரிவான 105, 289, 290 ஆகிய பிரிவின் கீழ் புதூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.